நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போகிறோம். சர்வைக்கல் கேன்சர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இதை பற்றி ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்து பெண்களிடையே இல்லை. ஆனால் நாலாவது காமன் கேன்சர், கேன்சர்கள்லேயே நாலாவது இடத்துல வந்து இந்த சர்வைக்கல் கேன்சர் இருக்குது. ஒரு ஒரு வருஷத்துக்கும் பதினோராயிரத்தி ஐநூறு புது கேஸ்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சர்வைக்கல் கேன்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக மென்ஸ்ட்ரேஷன் ப்ளீடிங் வர்றப்பவே எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்கலாம். இல்லைன்னா மெனோபாஸ் ஆனவங்களுக்கு மெனோபாஸ்க்கு அப்புறமும் ப்ளீடிங் இருக்கலாம். அதாவது மாதவிடாய் மொத்தமாக நின்று போனதுக்கு அப்புறமும் ப்ளீடிங் இருக்கலாம். உடலுறவின் போது பெயின் இருக்கலாம். இல்லை வஜைனல் டிஸ்சார்ஜ் வந்து அப்நார்மலாக இருக்கலாம். பெல்விக் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, இடுப்பு வலி அதிகமாக இருக்கலாம். இதெல்லாம் இருந்தால் ஒருவேளை அது சர்வைக்கல் கேன்சராக இருக்கலாம். ஒம்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற பெண்கள் தடுப்பூசி எடுத்துக்கிறது மூலமாக இந்த சர்வைக்கல் கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு டோஸ் தான். ஒருவேளை நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் என்னைக்கு ஃபஸ்ட்டு டோஸ் போடுறாங்களோ அண்ட் அதுக்கப்புறமா ஒரு ஒன் டு டூ மந்த்ஸ்க்குள்ளே செகண்ட் டோஸும் ஆறாவது மாதத்தில் தேர்ட் டோஸும் போட்டுக்கணும். அதுவே ஒம்பது வயசில் இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா என்னைக்கு ஃபஸ்ட் டோஸ் போடுறாங்களோ அதுலேருந்து ஆறு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே ரெண்டாவது டோஸ் போட்டுக்கலாம். ரெண்டே டோஸ் போதும். ஸோ இந்த டோஸ் எடுத்துக்கிறது மூலமாக, இந்த தடுப்பூசி எடுத்துக்கிறது மூலமாக கம்ப்ளீட்டாக நீங்கள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை குறைச்சிக்கலாம். அதாவது ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிற வைரஸ் தான் இந்த புற்றுநோயை உண்டாக்குது. இந்த பர்டிகுலர் வேக்சின் இந்த வைரஸ்க்கு எகெயின்ஸ்டாக செயல்படுறதுனால சர்வைக்கல் கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை சகோதரிகளுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த கொடுமையான கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுறதுல உங்களுடைய பங்கும் இருக்கட்டும். Thank you.